நாங்கள் செய்வோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளுக்காய் நன்றி. வியாதி, எத்தனையோ காரியங்கள், கேன்சர் எல்லாம் சுகமடைஞ்சிருக்கு இந்த சபையில. பெனிகின்ற ரெனாட் பொங்கிற சபையில நடக்கிறது நான் சொல்லல. இந்த ஜீவஒளி திருச்சபையில இந்த பலிபீடத்துக்கு முன்னால சொன்ன சாட்சிகளை வச்சே நான் இந்த இடத்துல நான் தேவனுடைய நாமத்தை நான் பிரஸ்தாபப்படுத்துறேன். ஜோஜின் என்ன ஒரு நாள் சொன்னார், அவங்களோட யாரோ செப்புடு யாரோ ஒரு ஒய்ஃபோ யாருக்கோ கேன்சர், அவங்க சொன்னாங்க ஜெபிங்க. ஜெபிச்சோம், விடுதலை கிடைச்சதா இல்லையா? கிடைச்சது. எப்படி? அவர் இன்றைக்கும் ராஜரீகம் பண்றார். நாங்கள் நன்றி செலுத்த போறோம். ஆ நாங்கள் நன்றி செலுத்தினா எங்களோட பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம், பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம். பிள்ளை நன்றாய் படிக்கும், நல்ல ஞானத்தை கொடுப்பார். புள்ள போன் பார்க்குதா, புள்ள அப்படி இப்படி தெரியுதா, புள்ள சொல்லு போல கேட்குது இல்லையா, பிள்ளைகள் தோலை தூக்குதா என்ன என்று சொல்லுதா, எல்லாவற்றுக்கும் நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினா கர்த்தர்.